சென்னை வந்துட்டு நடிகர் சங்கத்தில் போய் அங்கே நின்றும்போது ஒரு படம் பண்ணியிருக்கேன் சார். நடிகராக நான் நடிச்சிருக்கேன். ஸோ அந்த படத்து பேர் வந்து கடவுள். That is my first film. அதுக்கப்புறம் திருப்பி போய் படிச்சுட்டு முடிச்சுட்டு திருப்பி எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நைன்டி செவன்லேருந்து நைன்டீன் நைன்டி செவன்லேருந்து எனக்கு தமிழில் ஒரு படம் பண்ணது ரொம்ப ஆசை. ஸோ அது அது இல்லாமல் எங்கள் அப்பா வந்து பேங்க் எம்ப்ளாயி. ஸோ அவர் வந்து சின்ன வயசில் வந்து ஒரு அவர் ஒரு வில்லேஜில் வந்து ஒரு தேட்டர் போயிட்டு இருப்பாராம். எனக்கு சொன்னார் ஒரு வாட்டி ஒரு வாட்டி Mogalthur village, West Godavari district, Andhra Pradesh. அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து அந்த படத்தில் ஸ்லைடில் வந்து அப்போ வந்து ப்ரொஜெக்ட் ஆட்ஸ் போடும்போது ஸ்லைட்ஸ் போடுவாங்க. அந்த ஸ்லைட்ஸில் வந்து கீழே வந்து நேம் போடுவாங்க. ஸோ அந்த வேலை செஞ்சுட்டு இருந்தார் அவர். என்னைக்காவது வந்து ஒரு படம் பண்ணிட்டு அந்த படத்தில் வந்து அவர் பேர் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காரு. அந்த ஆசை நிறைவேறதுக்காக தான் நான் இந்த படம் பண்ணேன். அவர் பேர் வந்து ப்ரொடியூசராக பார்க்க போகிறோம் நம்ம இன்னைக்கு. அதுக்காக தான் இவ்வளோ வருஷம், எனக்கு பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு சார் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டு. கடவுள் படம் பண்ணதுக்கப்புறம் நான் திருப்பி போய் படித்தேன். அதுக்கப்புறம் திருப்பி நடிச்சேன், தமிழ் படம் நடி நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தெலுங்குல சில படங்கள் பண்ணியிருக்கேன். நான் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸில் வந்து எம்ப்ளாயி ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஆந்திராவில், ஹைதராபாத்தில். அது அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த படம் நான் ப்ரொடியூஸ் பண்ணேன். அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. இது ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் எனக்கு, ப்ரெஸ் ஷோ இது. ஸோ இது எங்கள் அப்பாக்காக நான் பண்ண ஒரு அவருக்கு அவருக்கு நான் கொடுக்குற ஒரு கிஃப்ட். ஸோ அது அவருடைய ஆசை வந்து அவர் வந்து நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்னால படத்துக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ள வர முடியல. பட் அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் சினிமா, அந்த பே ரொம்ப பிடிக்கும். அவர் எப்போ சொல்லிட்டே இருப்பாரு, எனக்கு வந்து நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆனாலும் இந்த படம் பண்ணும்போது பட் அவர் வந்து அவருடைய சிரிப்பு தான் எனக்கு வந்து இன்னைக்கு வந்து இங்கே வரைக்கும் கூட்டு வந்துச்சு. அவருக்காக தான் நான் வந்து இந்த படம் டெடிகேட் பண்ணிட்டு இருக்கேன். என் ஃபாதருக்கு, என் மதருக்கு. அவங்க சப்போர்ட் இல்லைன்னு இதனால பண்ண முடியாது. அப்படியே சார் ரொம்ப டைம் எடுக்க மாட்டேன். என்னோட டீம் இன்ட்ரடியூஸ் பண்றேன். கீதா மேடம் இந்த படம் சார் இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டார் sir. Bank employee, Central Bank of India வந்திருக்காரு சார். சார் அப்பா இட்டு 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 ரெண்டு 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 அவர் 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 பேர் பார்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை சார் படத்தில். அப்படியே என்னுடைய டீம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன் சார். கீதா மேடம் இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. Thank you madam, thank you madam உங்கள் சப்போர்ட்டு. அப்படியே வந்து நரேந்திர பிரசாத் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அப்புறம் வந்து ஹீரோ நடிச்சிருக்காரு, மெயின் லீடு. அப்புறம் வந்து ரூபா கொடவாயூர், இந்த பொண்ணு தெலுங்கு பொண்ணு, இது ஃபர்ஸ்ட் படம். அப்படியே வந்து ஜெசின் ஜார்ஜ் மியூசிக் டைரக்டர், இவரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் சார் இந்த படத்தில். மியூசிக் டைரக்டர் கேரளாலேருந்து வந்திருக்காரு, கொச்சியிலேருந்து. அப்படியே வந்து சுபாஷ், அப்படியே வந்து ஹரிதா.
ஓகே, ஸோ இந்த படம் பண்றதுக்கு வந்து அதான் சொல்ல போறேன். ஸோ அப்பா பேர்ல வந்து நான் ஒரு படம் பண்ணலான்னு திங்க் பண்ணும்போது, யோசிச்சுட்டு இருக்கும்போது, நான் வந்து இது வரைக்கும் ஸ்க்ரீன்ல வந்து பார்க்காத ஒரு ஐடியா பண்ணலாம்னு சொல்லி தான் நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சார். அந்த டைம்ல வந்து நான் வந்து இந்த படத்தை டைரக்டர் சந்திச்சேன் சென்னையிலேயே. அவர் பேர் பெபின் ஜார்ஜ் ஜெய்சீலன். இவர் தான் வந்து அந்த ஒரு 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 ஐடியா சொல்லியிருக்காரு எனக்கு. அந்த ஐடியா கேட்டதுக்கு அப்புறம் நான் நடிக்கணும் ஆக்சுவலி ட்ரை பண்ணிட்டு இருந்த டைம் அது. பட் நான் ஒன்னே ஒன்று சொன்னேன் அவர்கிட்ட, இந்த இந்த கண்டென்ட் நம்ம அப்படியே பண்றோம் பெபின், நீங்க ஃபுல் ஃப்ரீடம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆக்டரா உங்களை மீட் பண்ணேன், ஒரு படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதுல நான் நடிக்க மாட்டேன், உங்க படத்துக்கு வந்து நீங்க வந்து ஃபுல் ஸ்பேஸ் எடுத்துட்டு பண்ணுங்க, ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு யூனிக்கான ஒரு ஐடியா சொல்லியிருக்கீங்க. ஸோ நான் வந்து ப்ரொடியூஸ் பண்றேன் இந்த படம். எனக்கு ரொம்ப நாள் ஆசையா இருக்கு ப்ரொடக்ஷன் பண்ண, தமிழ்லயே பண்ணணும். தமிழ்லனா எனக்கு ரொம்ப பிடி அவ்வளோ பிடிக்கும் சார். அதனால தான் நான் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கேன் இங்கே. இதே எப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க சென்னையில், ஹைதராபாத்ல எப்போ பார்த்தாலும் நீ சென்னை சென்னை சென்னைன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு இங்கே தான் பிடிக்கும் சார். அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் படம், முதல் படம் தமிழ்ல பண்ணேன் சார். அது அப்புறம் சார், அப்புறம் வந்து முக்கியமாக ராஜு சார் எங்கள் படத்தில் நடிச்சிருக்காங்க சார். ராஜு சார் மெயின் முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க சார். நீங்கள் பார்த்துருப்பீங்க ராஜு சார் அமரன் படத்தில் இப்போ நடிச்சிருக்காங்க. ஸோ அப்பா இங்கே இவருடைய சிரிப்பு தான் சார் எனக்கு எவ்ரி மார்னிங் டென்ஷனாக இருக்கும் எனக்கு. பட் இவர் பார்த்ததுக்கு அப்புறம் டென்ஷன் கம்மியாயிடும் கொஞ்சம். என்னுடைய ஸ்ட்ரெஸ் பஸ்டர் இவரை பேர் தான் வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு சொல்லிட்டு இவர் இந்த இந்த எஃபர்ட் பண்ணியிருக்கேன். அது thank you sir. Daddy మీరు చెప్తారా?
I'm very thankful to you all, sir. Uh, I, I request you all, please bless my son day and night without even taking anything. He worked like anything nearly for, for the past three years, sir. To this stage, he has get the movie to the audience. Please bless my son and all the uh, press. The, I'm very thankful to all press persons.
అమ్మ నువ్వేం చెప్తావా? Sir please sir, இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்காது. இது நான் அங்கே ஊர்லேருந்து வந்திருக்காங்க சார், இதுக்காக தான்
తెలుగు మాట్లాడచ్చా?
சார். தெலுங்குல பேசுவாங்க சார்.
మా బాబు చాలా కష్టపడ్డాడండి ఈ సినిమాకి. చాలా నిద్రాహారాలు కూడా ఏమీ లేదు, అసలు ఆహారం లేదు, నిద్ర లేదు. మా బాబుని అందరు మీరందరూ బ్లెస్ చేయండి, అదే చాలు నాకు, అదే తృప్తి నాకు. ఇంకా ఇంకేమొద్దండి నాకు. నా బిడ్డ చాలా కష్టపడ్డాడండి. ఒకటి చాలు బాబు. మీరందరూ మీరందరూ మా బాబుని ఆశీర్వదించండి, అందరూ చల్లగా ఉండేలా జీవించండి చాలు.
Thank you sir. ఇప్పుడు మేడం பேசுவாங்க. మేడం முடிஞ்சுதா சார்? அங்கே ஃபிலிம் முடிச்சுட்டு அப்போ அட்ரஸ் பண்ணுவாங்க சார். Thank you sir.